என் அன்பான பக்தர்களே, இருள் இல்லாத கிறிஸ்து, கிறிஸ்து நம்முடன் இருப்பாராக, கர்த்தருடைய குரல் துதிக்கப்படட்டும். நான் அருண் பயஸ் மட்கி. உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்று செப்டம்பர் மாதத்தின் 15ஆம் நாள், 2025ஆம் ஆண்டின் 9ஆம் மாதம், ஜார்க்கண்ட் மாநிலத்தின் லோஹர்டகா மாவட்டத்தில், பெஷ்ரார், கெட்லி கிராமம் பகுதி 1 மற்றும் இன்று காலை கத்தோலிக்க நம்பிக்கையின் பழங்குடியினருக்கான புதிதாக அமைக்கப்பட்ட சாலைகள் நிலச்சரிவில் மூழ்கின. பைபிளின் ஒரு வசனத்தில் அவர் பேசினார், முதல் கொரிந்தியர் அத்தியாயம் 12 வசனம் எண் 13 இல். அவர் கூறினார், யூதர்களாக இருந்தாலும் சரி, கிரேக்கர்களாக இருந்தாலும் சரி, அடிமைகளாக இருந்தாலும் சரி, சுதந்திரமாக இருந்தாலும் சரி, நாம் அனைவரும் ஒரே ஆவியால் ஒரே சரீரமாக ஞானஸ்நானம் பெற்றோம். மேலும் நாம் அனைவரும் ஒரே ஆவியால் குடிக்க வைக்கப்பட்டோம். உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இப்போது எனது யூடியூப் சேனலில் உள்ள ஸ்டிங் பொத்தானை கிளிக் செய்ய மறக்காதீர்கள்.